omshanti. மன்மோகினி தீதியை பற்றி ஜானகி தாதி அவர்கள் சொல்கிறாங்க, நாம் அதை கேட்கலாம்.
तो मुख्य बात है, देह से देह के संबंध को भूल।
தேகம் மற்றும் தேக சம்பந்தங்களை மறப்பது முக்கியமான விஷயமாகும்.
हाँ?
தீதி முதலில் அனைத்தையும் மறந்து கர்ம பந்தனத்தை உடைத்து மேலும் மாயாவை விடுத்தார்.
तो दीदी ने पहले पहले भूल तो क्या कर्मबंधन तोड़
மாயா என்பது அப்படி அல்ல என்பதை பாபா தெளிவுபடுத்தியுள்ளார்.
और मोह माया छोड़।
மாயா என்றால் செல்வம் என்று முதலில் மக்கள் புரிந்திருந்தனர்.
मोह माया पूरा माया माना ऐसा नहीं
பாபா கூறினார், இல்லை, மாயா என்றால் செல்வத்திலும் ஐந்து விகாரம், உடலிலும் ஐந்து விகாரம், சம்பந்தத்திலும் ஐந்து விகாரம்.
तो बाबा ने स्पष्ट किया है। पहले लोग समझते थे माया माना धन, बाबा ने कहा नहीं, माया माना धन में भी पांच विकार, तन में भी पांच विकार, संबंध में पांच विकार,
இதனை விட வேண்டும். செல்வத்திலும் விகாரம், பேராசை, மோகம் உள்ளது.
उसको छोड़।
பொய் பேசுவார்கள், இதை செய்வோம் என்று.
धन में भी विकार, लोभ मोह,
இவை அனைத்தையும் விடுவதில் தீதி நம்பர் ஒன்னாக திகழ்ந்தார்.
उसमें झूठ वाले झूठ बोलेंगे, ये करेंगे, उसमें दीदी नंबर वन गई।
முதலில் முதன்மையானது நம்பர் ஒன்.
पहले पहले नंबर वन।
தாழ்ந்த குல மரியாதைகளை விடுவதில் நம்பர் ஒன்னாக திகழ்ந்தார்.
लोक जल लोकलाज को छोड़ने में नंबर वन।
omshanti.